ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து தேர்ட்டி சிக்ஸ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை முன்னை பற்றி யோசி திங்க போட்டு வருஷம் உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சதை ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, spoiled food, கெட்டுப்போன உணவு, ட்ரைன்ட் ஃபுட்டு, விஷத்தன்மை உள்ள உணவு. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாம் லைஃப்பில் சின்ன சின்ன தவறுகள் பண்ணிகிட்ருக்கோம். உங்களை பற்றி யோசி think about yourself. உங்களோட ஹெல்த் நீங்கள் தான் வந்து கரெக்டாக வச்சுக்கணும். Spoiled food, கெட்டுப்போன உணவை சாப்பிட்றோம். ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம், அவ்வளோதான். ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டா அது கெட்டுப்போன உணவை சாப்பிட்டுட்ருக்கோம். தயவு செய்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு கெட்டுப்போன உணவை சாப்பிடாதீங்க, அவாய்ட் பண்ணிக்கிங்க. இந்த spoiled food வந்து விஷத்தன்மை கண்டிப்பாக நச்சுத்தன்மையாக மாறிவிடும். அது உங்கள் ஹெல்த்துக்கே வந்து பாதிப்பு கொடுக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் வேண்டாம். உங்களை பற்றி யோசி think about yourself. உங்களோட ஹெல்த் ஸ்பாயில் பண்ணக்கூடாது. ஸ்பாயில் ஆகிடுச்சுன்னா யாருக்கு நஷ்டம்? நமக்கு தான் நஷ்டம். உண்மையாக இல்லைங்களா? கெட்டுப்போன உணவை தயவு செய்து சாப்பிடாதீங்க, சூடு பண்ணாதீங்க. ஒரு வேளை தான் சூடு பண்ணி சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு சாப்பிட்றாங்க, அடுத்த நாள் சாப்பிட்றாங்க, அடுத்த நாள் சாப்பிட்றாங்க. இதெல்லாம் போயிட்டு நம்ம ஹெல்த்துக்கு டேஞ்சரை கொடுக்கும். அப்போ சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒன் வீக் கழி கழித்து தான் வந்து நச்சுத்தன்மையாக மாறி நமக்கு விளைவிக்கும். சில வயசானவங்களுக்கு சுத்தமாக ஒத்துக்காது, ஏஜ்டு பர்சனுக்கு. கெட்டுப்போன பொருளை தயவு செய்து சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க. சில்ட்ரன்ஸாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சாப்பிட்றது நாலு இட்லிங்க, இத்தினோண்டு சாதம், நைட்டு மூணு தோசை. இதை வந்து நல்லா புளிப்பு இல்லாமல் நல்லதாக சாப்பிட்டு போங்க. சுட வச்சு சுட வச்சு அதேவா சாப்பிடுவாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடாதீங்க ரொம்ப. அதுவே நம்ம ஹெல்த்துக்கு வந்து கண்டிப்பாக இஷ்யூஸ் வருது. ஒரே ஒரு வேளை தான் சாப்பிடலாம். தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தால் நம்ம ஹெல்த்துக்கு என்ன ஆகும்? அதெல்லாம் போய் நம்ம ஹெல்த்தில் அப்படியே போயிட்டு அப்படியே தேங்கி நிற்கும். அப்படியே நச்சுத்தன்மையாக மாறிடும். நமக்கே தெரியாது. நாம் இது சாப்பிட்டதுனால தான் நமக்கு பிரச்சனைன்னு நாலு நாள் கழிச்சு தான் தெரியும், ஸ்பாட்டில் தெரியாது. ஒரு அளவுக்கு தான். கெட்டுப்போன உணவை சாப்பிடாதீங்க, சுட வச்சு சுட வச்சு சாப்பிடாதீங்க. உங்களை பற்றி யோசி think about yourself. Spoil food, கெட்டுப்போன உணவு அவாய்ட் பண்ணிங்க ப்ளீஸ். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad, மகிழ்ச்சி. நாம் வாழ்கிறது உணவு அருந்துவதற்கும் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான். சங்கம் முக்கியமாக, சாப்பாடு முக்கியமாக? சாப்பாடு தான் முக்கியம். சாப்பிட்றதுக்கு தான் உயிர் வாழ்ந்துருக்கும். அது கெட்டுப்போன உணவு சாப்பிடாதீங்க, உங்கள் ஹெல்த்தை வந்து பாதிக்கும்.
தூக்கி போட்டுட்டு வேறு உணவை சாப்பிடுங்க. அதே போல் உங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பிடல, அது மிச்சமாக இருக்குன்னா தயவு செய்து அந்த வேலையில் சாப்பிட்டுட்டு உடனே அதை அனிமல்ஸுக்கு போட்டுருங்க, ஒரு காகத்திற்கு போட்டுருங்க, ஏன் ஒரு பேர்ட்ஸுக்கு போட்டுருங்க, ஏதாவது ஒன்று பண்ணிவிடுங்க. ஒரு அணில் சாப்பிட்டு போட்டு அதை விட்டுட்டு ரெண்டு வேளை கெட்டு போய் மூணாவது வேலைக்கு தான் போய் போடுவீங்க. அதேமாரி பண்ணிவிடாங்க, ஸ்பாட்லேயே போட்டுருங்க. கெட்டுப்போன உணவு கெட்டுப்போன பிறகு நமக்கும் அது விஷம்தான். அதை அனிமல்ஸுக்கு போட்டாலும் அதுவும் விஷம்தான். அது வாயில்லாத ஜீவன், அதனால் வெளியில் சொல்ல முடியாது. அதனால் நாம் சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்தால் மற்றவங்களுக்கு கொடுங்கள். இல்லை கொடுக்கல அப்படின்னா வாங்க மாட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாமல் அனிமல்ஸுக்கு போட்டுருங்க, பேர்ட்ஸுக்கு போட்டுருங்க, காகத்திற்கு போட்டுருங்க. நான் எல்லாத்துக்கும் அணில் கூட சாப்பிட்டு போட்டோம். தயவு செய்து இந்த கெட்டுப்போன பொருளை நீங்கள் சுட பண்ணி சுட பண்ணி சாப்பிடாதீங்க, அவாய்ட் பண்ணிங்க ப்ளீஸ். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. See later. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். See later. உங்கள் சுகன்யா.